இங்கே நான் உன்னை கடித்தால் ஏதாவது குணப்படுத்த உனக்கு சக்தி இருக்கிறதா? காசியபரே, நான் ஒரு மரத்தைக் கடித்தேன், அதை உயிர்ப்பியும். உனது மந்திர சக்தியை காட்டு. பார்ப்பதற்குள் இந்த ஆலமரத்தை எரிப்பேன். பாம்பே, நீ எந்த மரத்தை மதிக்கிறாயோ அதை நான் கடித்தாலும் உயிர்ப்பிப்பேன். காசியபர் இப்படிச் சொன்னதும் அந்த பாம்பு மரத்தை நெருங்கி கடித்தது. உடனே அந்த மரம் விஷத்தால் எரிந்தது. பாம்பே, இந்த மரத்தை உயிர்ப்பிக்க முயற்சி செய். காசியபர் சாம்பலைச் சேர்த்து, பாம்பே, என் மந்திர சக்தியைப் பார், நான் உயிர்ப்பிக்கிறேன் என்றார். காசியபர் சாம்பலை மந்திரத்தால் உயிர்ப்பித்தார். அது துளிர்விட்டு இலைகளுடன் கிளைகளாக வளர்ந்தது. காசியபர் மரத்தை உயிர்ப்பித்ததைப் பார்த்து தக்ஷகன், இது அதிசயம், விஷத்தை நீக்கும் சக்தி உனக்கு இருக்கிறது. முனிவரே, எதற்காக அங்கு போகிறீர்கள்? உனக்கு என்ன வேண்டுமானாலும் தருகிறேன். சாபத்தால் ஆயுள் குறைந்த அரசனுக்கு உதவி செய்வதால் உனக்கு புகழ் கிடைக்காமல் போகலாம். காசியபர், நான் பணம் சம்பாதிக்கப் போகிறேன், நீ கொடுத்தால் திரும்பி விடுகிறேன் என்றார். தக்ஷகன், அரசனை விட அதிகமாக நான் தருகிறேன், திரும்பிப்போ என்றார். காசியபர் அரசனைப் பற்றி யோசித்து அவன் ஆயுள் குறைந்துவிட்டதை அறிந்து திரும்பிப் போனார். தக்ஷகன் காசியபரிடம் பணம் பெற்று நாகபுரம் சென்றான். அங்கு மந்திரத்தால் அரசன் காப்பாற்றப்படுவதைக் கேட்டான். அரசனை ஏமாற்ற ஒரு வழி கண்டுபிடிக்க நினைத்தான். தக்ஷகன் முனிவர் வேடத்தில் பழங்கள், இலைகள், தண்ணீர் எடுத்து அரசனிடம் கொடுக்க பாம்புகளை அனுப்பினான். பாம்புகள் அரசனிடம் பழங்கள், இலைகள், தண்ணீர் கொடுத்தன. அரசன் அவற்றைப் பெற்றுக்கொண்டு, நீங்கள் போகலாம் என்றார். பாம்புகள் போனதும் அரசன் மந்திரிகளிடம் பழங்களை சாப்பிடச் சொன்னான். அரசன் ஒரு பழத்தை எடுத்தபோது அதில் ஒரு புழு இருந்தது. அரசன் அதை எடுத்து, சூரியன் மறைகிறது, எனக்கு பயமில்லை, முனிவர் சொன்னது நடக்கட்டும், புழுவாக தக்ஷகன் கடிக்கட்டும் என்றார். மந்திரிகள் அவனை பின்பற்றினார்கள். அரசன் புழுவை கழுத்தில் வைத்து சிரித்தான். சிரிக்கும்போதே தக்ஷகன் அவனைக் கடித்தான். பழத்திலிருந்து வந்த விஷம் அரசனுக்குள் பரவியது.